யாழ்ப்பாணத்துக்கு 2 நாட்கள் விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் நயினாதீவு ராஜமகா விகாரைக்கு சென்று விகாராதிபதி நவதலுக பதுமகீர்த்தி திஸ்ஸதேரரை சந்தித்து உரையாடியதோடு அவரிடத்தில் ஆசீர்வாதமும் பெற்றார். இந்நிலையில்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் உரையாடலிய இந்நிலையில தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான உரையாடல் பற்றி பேசிய அவர் இது தொடர்பில் மேலும் சொல்லியிருக்கிறார். நாட்டில இனரீதியான பதற்றத்தையும் குரோதங்களையும் ஏற்படுத்திய போர் நிறைவடைந்து 16 ஆண்டுகள் ஆகின்றன. எனினும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இன்னமும் போர்க்காலத்தில் காணப்பட்ட புறச்சூழல்களே நீடித்து கொண்டிருக்கின்றன. தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளை வழங்கி இந்த நாட்டில் நிரந்தரமான சமாதானமும் நல்லிணக்கமும் மிக்க சகவாழ்வு ஏற்பட வேண்டும். அதற்காகவே உங்கள் தலைமையிலான அரசாங்கத்துக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள். அந்த பணியை உங்களுடைய அரசாங்கத்தால் தான் நிறைவேற்ற முடியும். வேறு யாராலும் அந்த பணியை முன்னெடுக்க முடியாது. ஆகவே அந்த விடயத்தில் கணிசமான காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. தற்போது வடக்கில் தையிட்டி விகாரை பிரச்சினை மிகவும் உக்கிரமடைந்துள்ளது. இதனை நீங்கள் அறிவீர்கள். இந்த விகாரைக்கான அடிக்கல் நாட்டப்பட்ட போது நான் நேரில் சென்று பார்வையிட்டேன். அது தவறாக தனியார் காணியில் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டினேன். எனினும் அந்த விகாராதிபதி செவி சாய்த்திருக்கவில்லை. அதன் பின்னர் குறித்த விகாரையை அமைக்கும் பணிகளில் இராணுவத்தினர் பங்கேற்றிருந்தார்கள். அந்த சமயத்தில் நான் நேரடியாக இராணுவ தலைமையகத்திற்கு சென்று ஜெனரல் சரேந்திர சில்வாவை சந்தித்து தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைக்கப்படுகின்ற நிலங்கள் தனியாருக்குரியவை, நாகவிகாரைக்கு சொந்தமான நிலங்கள் அருகில் உள்ளன, அவற்றை வழங்குகிறேன், அதில் விகாரையை அமையுங்கள் என்றும் எடுத்துரைத்தேன். ஆனால் எந்த விதமான நன்மைகளும் ஏற்படவில்லை. திட்டமிட்டபடி குறித்த காணியிலேயே திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டது. தற்போது அந்த விகாரையால் வடக்கில் இனமத ரீதியான பிரச்சினை நீடித்துக் கொண்டிருக்கிறது. பௌத்த மதத்தில் எங்கும் ஆக்கிரமிப்பு செய்து விகாரைகளை அமைக்க வேண்டும் என்று கூறப்படவில்லை. மக்களின் மனங்களை காயப்படுத்த வேண்டாம் என்று சொல்லப்படவில்லை. தவறுகள் இழைக்கப்பட்டுள்ளன, அவை திருத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த பிரச்சினைக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். அது குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும். மேலும் தமிழ் மக்களின் பல காணிகள் வடக்கிலும் கிழக்கிலும் விடுவிக்கப்படாத நிலைமைகள் உள்ளன. அந்த காணிகளை அவர்களிடத்தில் கையளிப்பதனூடாக பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்பது எனது நிலைப்பாடாகும். அந்த விடயத்தில் அரசாங்கம் அதிகமான அக்கறை கொள்ள வேண்டும். நயினாதீவில் போர்க்காலத்திலிருந்து நான் இருக்கிறேன். தமிழ் மக்களுடன் சுமூகமான உறவுகள் உள்ளன. எனக்கும் அவர்களுக்கும் எந்த பிரச்சனைகளும் காணப்படவில்லை. ஆகவே இனமத ரீதியாக பிரச்சனைகள் போரின் பின்னரும் நீடிப்பதற்கு இடமளிக்காதீர்கள். இது நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான நிரந்தரமான சமாதானத்தை தோற்றுவிப்பதற்கான பயணத்தில் பெரும் பாதகமான நிலைமைகளை உருவாக்கும் ஆபத்தை கொண்டிருக்கிறது என்பதனை கூறினேன். அப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எனது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டதோடு தென்னிலங்கையிலும் வட இலங்கையிலும் இனமத ரீதியான வேறுபாடுகளை குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்தும் போக்கு இன்னமும் உள்ளதென்பதையும் தையிட்டி விடயம் உட்பட தமிழ் மக்களின் காணி விடுப்பு மற்றும் ஏனைய விவகாரங்களில் தனது கரிசனைகள் உள்ளன என்றும் அவற்றை படிப்படியான நடவடிக்கைகளூடாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். அவரது வார்த்தைகள் நம்பிக்கை அளிப்பதாக உள்ள நிலையில் வடக்கில் அவர் முன்னெடுக்கின்ற செயற்பாடுகளுக்கு தெற்கில் ஏற்படுகின்ற எதிர்ப்புகள் மிக பெரும் சவால்களை தோற்றுவிக்கின்றன என்ற யதார்த்தத்தையும் நாம் புரிந்து கொண்டு அவதானமாக விடயங்களை கையாளுமாறு கூறினேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.